ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வளகாப்புக்கு போகிறோம். யாருன்னு பார்த்தீங்கன்னா பெனா தான். கொஞ்ச நாள் முன்னாடி கூட கல்யாணத்துக்கு போயிருப்போம், வீடியோ போட்டிருப்போம், அவங்க தான். பாப்பாவும் உங்களுக்கு ஹாய் சொல்லுது, நீங்களும் ஒரு ஹாய் சொல்லிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்திருந்தாங்க. நம்ம ஃப்ரெண்டு யூடியூப்லேருந்து. இன்னும் பாலான்னு கீர்த்தி சுமதி வராமல் இருந்திருந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டே போயிட்டோம். அப்புறம் எல்லோரும் வளையல் போட்டு கிஃப்ட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. சரி எங்களுக்கு ரொம்ப பசிச்சிச்சு, சரி இவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம், மொதல் போய் சாப்பிட்டு வந்துடுவோம், அப்புறம் வந்து வளையல் போட்டுக்குவோன்னு சொல்லிட்டு நாங்கள் போய் சாப்பிட்டோம். சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு கரெக்டாக கீழே போனோம். அப்புறம் நம்ம ஃப்ரெண்டெல்லாம் வந்துட்டாங்க. ஏதோ ரொம்ப நாள் கழித்து பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங். ஏன்னா நாங்களும் வீடு கட்டுறோம், பாலாண்ண வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இப்போல்லாம் வந்து ரொம்ப பார்த்துக்க முடியல, எங்கேயும் வெளியே போகிறதே இல்லை. அதனால் ஏதோ ஒரு 10 வருஷம் கழித்து பார்த்த மாதிரி உட்காந்து பேசிக்கிருந்தோம்.
வித்தியாசம் நல்லா பார்த்து
என்ன சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்க?
சேர்த்து 30 ரூபா தான் பேசுனேன்.
சத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்க?
இந்த கீழே செப்டி டேங்க்லாம் இருந்துச்சுல, தண்ணி இருக்கு, அதெல்லாம் இடிச்சு கட்டி கொடுத்தது எல்லாம் சேர்த்து 30 ரூபா தான் பேசுனேன். செப்டி டேங்க் இல்லைப்பா, நம்ம வீடு ஏறணும்ல, ஏறணுமே பள்ளம் மண் அமுங்கிருச்சுல, அதை ரெடி பண்ணி தரணும். அதையும் சரி பண்ணி, அதுவும் மேலே இருக்கிற இருக்கிறத சரி பண்ண போட்டாங்க, புதுசாக பண்ணல.
அந்த இதுக்கு நம்ம ஓப்பன் இதுக்கெல்லாம் போகணும். அந்த கபோர்டு ஒர்க்கு வேற ஒருத்தவங்கப்பா.
ஆ ஆ.
இது வந்து என்னன்னா நம்ம முன்னாடி சந்து சைடுல இருக்க சுவரெல்லாம் சுரண்டி விட்டு நம்ம
ஓகே.
நீங்களே நின்னுக்கோங்க. நின்னுட்டாங்களே. ஏய், எடுடா, ஏதாவது ஒன்று எடுடா. இந்த எடு, இது பரவாயில்ல பரவாயில்ல. கொடுத்துருக்கேன் நானே.
அந்த ஒரு நிமிஷம் தான் வாஷ் பண்ண. One second.
இந்த இருக்கிற இங்க கீழே இருக்கிற வலையில இது இல்லையா? இந்த அவங்க கொடுக்குறாங்க பாரு. பாப்பா இங்கிட்டு வா, உனக்கு என்ன வேணும்? என்ன வச்சு சுந்தரா டிராவல்ஸ் அடிச்சு தட்டிக்கிட்டு இருக்கீங்க.
அப்புறம் என்ன பண்றது? அறிமுகப்படுத்தலாம் பொண்ணையும் பையனையும். பொண்ணு பையன் இப்போ ஒரு பொண்ணுக்கு வந்து அவங்க
வண்டியா?
ஏய் இல்லை, தனியாக பண்ணிட்டு விட தேவை.
இல்லடா, இன்னொரு ஈவெண்ட் போயிட்டாங்க. லொகேஷன் அனுப்பிட்டேன் உனக்கு. என்னடா? ஆ ஓகே.
ஏய் உன்னை எடுக்கவே இல்லை. ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கோங்க. இல்லை ஏ ஒரு நிமிஷம் வேணா ஃபோட்டோ மட்டும் பாருங்க. ஏ ஓம் சார் இல்லை நீங்கள் டன். அடுத்து நீங்கள் வேணா எடுத்து தரேன். எனக்கு கொடுங்க ஃபோனை கொடுங்க.
அந்த
இருக்கேன், இப்போதான் ஆன் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் ஆன் பண்ணாமலே எடுத்துகிட்டு இருந்திருக்கேன் போல. ஆ ஆன் பண்ணிட்டேன், ஆன் பண்ணிட்டேன்.
என்ன? ம், சரி எடுத்துக்கோ ஒன்று. ஆ.
மாப்பிள்ள வந்தாச்சு. சரியா, எனக்கு ரொம்ப நேரம் ஆன் பண்ணவே இல்லை. என்னடா ஜீரோலயே இருக்கு.
நல்லா இருக்கு. இன்னும் ஒரே ஹைட்ல இருக்கீங்கப்பா. ஹைட் வரிசையில்.
பாருங்க எல்லாருமே ரெடி.
வாங்கண்ணே வாங்கண்ணே.
சரி அழகா
வாடே ஒன்று எடுத்துக்கிறேன். நீ போய்
நீங்க சென்டர்ல உட்காருங்க.
தம்பி உனக்கு என்ன வேலை? பாப்பா இங்கிட்டு வா. ஏய், இவ்வளோ முடி வளர்ந்துருச்சு விநாயகர். சரி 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 சரி.
இதெல்லாம் முடிச்சோண்டு.
ஏய் Anitha, நீ மட்டும் பாருங்க. டேய் டேய் டேய், அப்படி இங்க பாருங்க. அப்படியே வாங்க போலாம் சாப்பிட.